World Breast Feeding Day August first week வந்து வேர்ல்டு பிரெஸ்ட் ஃபீடிங் வீக்காக அனுசரிக்கிறாங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். August 1 world breast feeding டேவா அனுசரிக்கிறாங்க. அதை பற்றியான ஹிஸ்ட்ரி இப்போ நம்ம பார்க்கலாம். ஜான்வரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு history, actual facts, entertainment news, மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வேர்ல்டு பிரெஸ்ட் ஃபீடிங் டே வந்து 2012ல இருந்து ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது வாபா, WABA, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா World Alliance for Breast Feeding Action. இவங்களுடைய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் அவேர்னஸ் கொண்டு வர்றதுங்க. பிரெஸ்ட் ஃபீடிங்கோட நன்மைகளை சொல்றது, அதுக்கு எதிராக எது இருந்தாலும் அதை எதிர்த்து போராடுறது தான் இவங்களுடைய வேலை. 2012லேருந்து வேர்ல்டு பிரெஸ்ட் ஃபீடிங் வீக் ஒரு அவேர்னஸ் தாங்க. பிறந்த குழந்தைக்கு வந்து 1 ஹவருக்குள்ள பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணணும் அப்படின்றாங்க. இதனால நிறைய குழந்தைகள் வந்து இறக்காம பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. பிறந்து 6 மந்த்ஸ் வரைக்கும் கண்டிப்பாக 6 மாத குழந்தைக்கு வந்து 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை உலக சுகாதார மையம் மற்றும் அமெரிக்கன் மெடிக்கல் அசோசியேஷன்லேருந்து நிறைய பேர் வந்து இதை தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கான ஸ்லோகன் இருக்குங்க, இதுக்கான தீம் இருக்கு. எல்லா வருஷமே இதை சொல்லுவாங்க. இந்த வருஷத்தோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா closing the gap, breast feeding support for all. இதுதான் இந்த வருஷத்தோட தீம். ஸ்லோகன் என்னன்னு பார்த்தீங்கன்னா let's make breast feeding work and work. இதுதான் இந்த வருஷத்தோட ஸ்லோகன். 1992ல ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேர்ல்ட் பிரெஸ்ட் ஃபீடிங் வீக் அது எல்லா வருஷமும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு வாரம் அனுசரிக்கப்படுகிறது. Step up breast feeding, enable breast feeding, நிறைய ஸ்லோகன்ஸ் இருக்குங்க. இது வந்து ஒரே ஒரு குறிக்கோள், அவேர்னஸ் மக்களுக்கு, ஒர்க்கிங் விமன்ல இருந்து ஹவுஸ் ஒய்ஃப்லேருந்து எல்லாருக்கும் வந்து உலக சுகாதார மையம் என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக பிரெஸ்ட் ஃபீடிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, குழந்தையோடைய ஹெல்த்தை பராமரிப்புக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்றாங்க. பிரெஸ்ட் ஃபீடிங்க்கு முக்கியமாக சாப்பிட வேண்டிய பழங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாதாம் அண்ட் டேட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான தாய்மார்களுக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீடிங்க்கு, தாய்ப்பாலுக்கு இதை கண்டிப்பாக தாய்மார்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ரிகாட்ஸ் அண்ட் டேட்ஸ் இது வந்து முக்கியமான தாய்மார்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃப்ரூட்ஸ். இது இன்னசென்டி டிக்ளரேஷன் சொல்லி 1990ல சைன் பண்ணதுனால உலக சுகாதார மையம் வந்து இந்த ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கை வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் வீக்காக அனுசரிக்கிறாங்க. ஜான்வரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.